சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தமிழர்களின் இடங்களை, தமிழர்களின் கோயில்களின் இடங்களை இஸ்லாமிய வக்ஃபு வாரியம் அநீதியாக அபகரிப்பதை தடுக்க, தமிழர்கள் தங்கள் இடங்களை விற்க வக்ஃபு வாரியத்திடம் அனுமதி ஆவணம் பெற வேண்டும் என்பதை தடுக்க, வக்ஃபு வாரிய அதிகாரத்தை முறைப்படுத்த வகை செய்யும் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்க்கும் அனைத்து கட்சிகளுமே தமிழர்களின் துரோக விரோத கட்சிகளாகும். ஆகவே அக்கட்சிகளுக்கு போடாதே போடாதே, ஓட்டுக்களை எப்போதும் போடாதே. தமிழ் முருகனை வணங்கும் சகோதர சகோதரி தமிழர்களே, தமிழ்நாட்டில் சமூக நீதி, சமத்துவம், அமைதி காண பிஜேபியின் ஜனநாயக தமிழர் மாடல் ஆட்சி அமைப்போம். வளர்ச்சி எழுச்சி அடைவோம். சகோதர சகோதரி தமிழர்களே, இப்பதிவினை தங்கள் நண்பர்கள் அனைவர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.